பூண்டு குழம்பு வாசனையை பார்த்தாலே பசியில் வயிறு கத்தும். 5 நிமிஷம் பார்த்தாலே நமக்கு வாய்க்குள்ளே தண்ணி வருங்க. நீங்கள் சமைச்சு தான் பாருங்களேன். அப்புறம் வீட்டில் எல்லாருக்கும் இந்த பூண்டு குழம்பு தான் எப்போவுமே ஞாபகமாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். பார்க்கும்போதே பாருங்கள் யம்மியாக இருக்குது. நல்ல டேஸ்டியான பூண்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்து உளிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வந்து வெந்து வரணும். 3 தக்காளியும் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். தட்டு போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து மசிஞ்சு வந்துடும் தக்காளி. இப்போ நான் இந்த சமயத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் இதையும் சேர்த்து நான் நல்லா கலந்துக்கிறேன். தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா தக்காளி வந்து வெங்காயம் பூண்டோடு சேர்த்து நல்லா வதங்கி வர்றதுக்காக தட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம் பழம் அளவுக்கு நான் வந்துட்டு புளி ஊற வச்சு தண்ணியை எடுத்து வச்சுருக்கிறேன், புளி கரைசல், அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து நான் நல்லா குழம்ப கொதிய விட்டு எடுத்துக்க போகிறேன். நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம இந்த பக்குவத்தில் குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இது கலந்து விட்டுட்டு இந்த புளியோட பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு கொதிய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். பூண்டு எல்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி டேஸ்டான பூண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.